திருவள்ளூர் அருகே தனியார் ரசாயன கிடங்கில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் கலன்கள் வெடித்து சிதறியதோடு அப்பகுதியே கரும்புகை மண்டலமாக காட்சியளித்தது. திருவள்ளூர் மாவட்டம் விச்சூர் பகுதியில் தனியாருக்கு சொந்தமான சரக்கு கிடங்கு ஒன்று உள்ளது. இதில் வர்ண தொழிற்சாலைகளுக்கு பயன்படுத்தப்படும் ரசாயன பொருட்கள் வைக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் கிடங்கின் ஒரு பகுதியில் திடீரென தீ பற்றியது. காற்றின் வேகத்தால் தீ கொழுந்துவிட்டு எரிய தொடங்கியது. இது குறித்து தகவல் அறிந்து பல்வேறு இடங்களில் இருந்து பதினைந்து ஊர்திகளில் வந்த நூற்றுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் ரசாயனம் கலந்த தண்ணீரை பீய்ச்சி அடித்து தீயை கட்டுக்குள் கொண்டு வர முயன்றனர். அப்போது கிடங்கிற்குள் இருந்த ரசாயன கலன்கள் பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியதால் தீ மேலும் வீரியத்துடன் பற்றி எரிந்தது. அப்பகுதியே கரும்புகை மண்டலமாக காட்சியளித்தது.
பில்டிங் அவ்வளோதான் போச்சு, டோட்டல் காலி.
இதனால் கட்டிடத்தின் அருகே செல்ல முடியாமல் தீயை கட்டுப்படுத்தும் பணியில் தொய்வு ஏற்பட்டது. இதனையடுத்து மூன்று ஸ்கை லிப்ட் எனப்படும் ராட்சத ஏணி பொருத்தப்பட்ட அதிநவீன தீயணைப்பு வாகனங்கள் வரவழைக்கப்பட்டு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு தீ கட்டுப்படுத்தப்பட்டது.
பதினான்கு ஊர்திகள் இந்த தீயணைப்பு பணியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. தீயணைப்பு வீரர்கள் சுமார் ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு பணியாளர்கள் இந்த பெயிண்ட் கம்பெனியை ஃபயர் அணைச்சிக்கிட்டு இருக்கிறோம் சார். இதுவரை எந்த ஒரு கேஷுவாலிட்டியும் இல்லை. ஃபயர் நல்லபடியாக போயிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்த தீ விபத்து காரணமாக ஏற்பட்ட கரும்புகையால் அப்பகுதி மக்களுக்கு கண் எரிச்சல், மூச்சு திணறல், ஒவ்வாமை போன்ற உடல் உபாதைகள் ஏற்பட்டன. இந்த தீ விபத்தில் மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான ரசாயன பொருட்கள் தீக்கிரையானதாக தகவல் வெளியாகியுள்ளது. தீ விபத்து தொடர்பாக மணலி புதுநகர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.